திண்ணை வெளியிலும் சில நாள்,
திண்ணை வெளியினில் சில நாள்,
கடல் நீரினில் சில நாள், கடல் நடுவிலும் சில நாள்.
ஐயோ, தண்ணிலே எந்தெந்த ஊரை தாண்டி போறேன்னு தெரியலையே. தெய்வமே, போற வழியில அது நீர்வீழ்ச்சி வந்துடக்கூடாது.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம மிகச்சிறந்த கவிஞர்கள் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் தத்துவ பாடல் தன்னால் எழுத முடியுங்கிறத நிரூபித்தவர்களாகத்தான் பெரும்பாலுமே இருந்திருக்கிறார்கள்.
மன்னா, மாமன்னா, நீ ஒரு மாமா மன்னா. பூமாரி தேன்மாரி நான் பொழியும், நீ ஒரு முள்ளமாரி.
ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் ஏதோ ஒண்ணு இருக்கும். மயக்கமா எங்க
மயக்கமா கலக்கமா.
என் வாழ்வு குறித்த பார்வையை இந்த பாடல் மாற்றியது, இந்த தத்துவ பாடல் மாற்றியது அப்படின்னு எந்த பாடலை நினைக்கிறீர்கள்?
எட்டனா இருந்தா எட்டூரு கெம்பாட்டு கேக்கும்.
வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, வருங்காலம் காயமாற்றும் உனக்கென இருப்பேன் பாடல்ல நாமுத்துக்குமார்.
வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை.
நாமுத்துக்குமார், ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது.
ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது.
இதான் லைஃப்ல இருந்து எடுத்து பேசுறேன் நான். அப்படி சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ள நமக்கான லைன் வரும்போது நம்மளையும் அறியாம அப்படியே கண்ணில் ஓரமா தண்ணி வழியும். ஸோ
ஹலோ, இப்ப அழுததாவே இல்ல. நான்
நான் என்னோட ஹேபிட்டே வந்து எல்லாமே சமைச்சுட்டே தான் பாடுவேன். எங்க பில்டிங் பூராவே அது தெரியும்.
ஐயா, எதுக்கு எல்லாம் இப்படி ஓடுறீங்க?
இந்த ஊர்ல வெள்ளையங்கிரி வெள்ளையங்கிரின்னு ஒருத்தர் இருக்கிறான். ராத்திரி எட்டு மணி ஆனா பாடியே எங்களை கழுத்தறுத்துருவான்.
இந்த பாட்டை பாடி பாடி பாடியே என் மனசை தடப்படுத்தி இன்னைக்கு நான் நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டேன்னா அந்த பாட்டு தான்.
பாட்டுக்கு பயந்தா நாங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கோம். என்ன விட்டுருங்க ப்ளீஸ், நான் வீட்டுக்கு ஒரே புள்ள.
காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும்.
ஆஹா, என்ன அருமையான ஒரு சங்கீதம், என்ன அற்புதமான ஒரு பாட்டு.
சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார்,
சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார்.
காலம் ஒரு நாள் மாறும்.
இவ்வளவு பெரிய திறமையை வச்சுக்கிட்டு இந்த சின்ன ஊருக்குள்ள உங்களால எப்படி சார் இருக்க முடியுது?
இந்த பாடல் பாடி பாடியால் அந்த பாடலை கேட்டு கேட்டே நான் குணமானேன். அது என்ன பாடல்?
நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
நெஞ்சே எழு. நான் வந்து எனக்கு அடிபட்டுருந்துச்சு, கால் அடிபட்டுருந்துச்சு. அந்த பாட்டு வந்து அடிபட்டு கேட்டு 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 உண்மையாவே குணமான பாட்டு வந்து நெஞ்சே எழு.
பாத்தியாடி மாத்தாளுக்கு நக்கல பாடுற இடமா அது? வெந்த புண்ணுல வெடிய கொண்டாந்து வைக்கிறான்.
இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும்.
இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும்.
இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
இந்த லைன் என்ன ரொம்ப கவர்ந்து இழுத்துருச்சு. நான் எவ்வளவு கஷ்ட துன்பத்துல இருந்தாலும் எந்திரிச்சு ஓட ஹெல்ப் பண்ண பாட்டுனா இந்த பாட்டு.
கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன
போக்கிலே மனம் போகலாமா.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா?
நம்ம தப்பு இல்ல, இவன் எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும் இல்லையா?
வைரமுத்து ஐயா வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு கற்பனையோட உச்சமா எழுதுவாரு. இந்த
நட்பை ரொம்ப கொண்டாடி தள்ளின ஆளு. அன்னை மடியினில் சில நாள், அதை விடுத்தொரு சில நாள்.
அன்னை மடிதனில் சில நாள், அதை விடுத்தொரு சில நாள்.
திண்ணை வெளியிலும் சில நாள்,
திண்ணை வெளியினில் சில நாள்.
உண்ண உணவின்றி சில நாள்,
உண்ண வழியின்றி சில நாள்.
நட்பின் அரட்டைகள் சில நாள்,
நட்பின் அரட்டைகள் சில நாள்.
நம்பித்திருந்ததும் பல நாள்,
நம்பித்திருந்ததும் பல நாள்.
ஒரு பக்கியம் காணா.
கடல் நீரினில் சில நாள், கடல் நடுவிலும் சில நாள்.
ஐயோ, தண்ணிலே எந்தெந்த ஊரை தாண்டி போறேன்னு தெரியலையே. தெய்வமே, போற வழியில அது நீர்வீழ்ச்சி வந்துடக்கூடாது.
இரவும் பகலும் யோசிக்கிறேன்.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
வேதங்களே வேதங்களாய்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
கூடாது, இது ஒரு பொன்மாலை பொழுது.
Just get this guy out of here.
வானம் எனக்கு ஒரு போதி அப்படி பாடிங்க.
நீ கேட்கறதுக்காக மனசுல உள்ளத ஓப்பனா.
வானம் எனக்கொரு போதி மரம்.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
கே கே நகர் தெருக்கல்ல பதிமூணு கிலோ துணி மூட்டையை தூக்கிக்கிட்டு நான் திரிஞ்சப்போ எனக்கு என்னை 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 ஃபீல் பண்ண வச்ச ஒரு பாட்டு.
ஏன் இப்படி செஞ்ச?
கேள்விகளால் வேள்விகளை நான் செய்வேன். ஒரு பிரேக் எடுத்துக்கலாம், ஒரு பிரேக். தத்த தருகிட தத்த தலாங்கு தத்த தகஜுமி தகஜுண்டு தாங்கிட தத்த தருகிட தத்த தலாங்கு தத்த தகஜுமி
தத்த தலாங்கு தத்த தகஜுமி தகஜுண்டு தாங்கிட தத்த தருகிட தத்த தலாங்கு தத்த தகஜுண்டு
தாங்கிட தருகிட தத்த தருகிட தத்தருகிட தகஜுமி தகஜுண்டு தாங்கிட தருகிட தத்த தருகிட
தாங்கிட தருகிட தத்த தருகிட தத்தருகிட தகஜுமி தகஜுண்டு தாங்கிட தருகிட தத்த தருகிட தகஜுமி தகஜுண்டு
தத்தருகிட தகஜுமி தகஜுண்டு தாங்க.
சபா,
இப்பவே கண்ணை கட்டுது.
பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா.
போனால் போகட்டும் போடா,
போனால் போகட்டும் போடா.
எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை.
பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை.
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை.
காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை.
இல்லைங்க. இல்ல இல்ல.
மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை.
மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை.
இல்லைங்க. இல்ல.
சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை.
சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை.
இல்லைங்க.
இல்லையா?
புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை.
இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
முன்ன பின்ன செத்தா தான் சுடுகாடு தெரியும் பாக்கி, அது தெரியா போச்சே. நான் என்ன பண்ணு, இந்த பக்கம் தான் வாடகை அடிக்குது.
நம்பிக்கையே நல்லது, எறும்புக்கும் வாழ்க்கை உள்ளது.
ஆனா நீ நல்லா சொல்ற மேன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை.
ஒரு நாலு பேர் சேர்ந்து பண்ண நல்லா இருக்கும்.
பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
எதுக்காக?
அடிமையின்
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு, ஒன்னு இருக்கு சொல்றக்கு. வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
வரும், ஆனா வராது.
ஜாதி இல்லை மதமும் இல்லை என்றே எல்லா குழந்தைங்களும் சொல்லி சிரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
என்ன பாடல் இது? என்ன படம் அது?
சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிக்கு பாப்பா.
அதுக்குள்ள இருக்கா அந்த லைன்?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
செம்ம பாட்டு தான். ஆனா நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. போராடடா ஒரு வாழேந்தடா, போராடடா ஒரு வாழேந்தடா,
பயப்பிடிச்சிட்டான்.
போராடடா ஒரு வாழேந்தடா. சின்ன பொறியே பெரும் அனலாகுமே, சின்ன பொறியே பெரும் அனலாகுமே. சிங்க இனமே எழுமே, சிங்க இனமே எழுமே.
ஒரு வாழேந்தடா. எங்கைகளோ இனி தூங்காதடா.
செம்ம. இது அப்படியே அதுவும் விஜயகாந்த் அந்த சமப்பு கண்ணுல அப்படி முடிய சிலுப்பிட்டு அப்படி வருவார் பாருங்க.
வேர்வை குணம் ஈறு கொண்டே போரிடும் போரிடும் வெல்லும் வரை.
நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.